அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் சாட்டை அவர்கள் இதுக்கு முன்னாடியெல்லாம் பொது பிரச்சனையில இந்த சமூகங்கள்ல நடக்கிற அநியாய அக்கிரமங்களை கண்டித்து சாட்டை எடுத்து சுழட்டி தவறு செய்தவர்களை அடித்து நொறுக்கி அவர்களை தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாப்புல ஆனால் இப்போ செந்தில் மல்லர் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய அந்த பிரச்சனையில் செந்தில் மல்லர் அவர்களை கண்டிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் இல்லை அவரை குறை சொல்கிறேன் அவரை கண்டிக்கிறேன் மக்களுக்கு நீதி சொல்கிறேன் அப்படிங்கிற பேரில் சாட்டையை இவரே எடுத்து அடிச்சுக்கிட்டு கொதிக்கிறதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு கிளம்பிட்டா போல அது மாதிரி தான் கண்ணில் கோபமும் ஆத்திரமும் கோபம் கொப்புளிக்க கொப்பளிக்க சாட்டையை எடுத்து அவரே அவர் மேலே அடிச்சுக்கிறார் போல ஐயோ பாவம் இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா சாட்டை திருமுருகன் அவர்களுக்கு உங்களுடைய குற்றச்சாட்டு என்ன திரு செந்தில் மல்லர் அவர்கள் ஐயா முத்துராமலிங்கம் தேவர் அவர்களை ஒரு வட்டார தலைவர் என்று ரொம்ப சிறுமைப்படுத்தி குறுக்கி சொல்லிட்டாரு அப்படிங்கிறது தான் உங்களுக்கு உங்களுடைய கோபம் இப்போ நான் என்ன சொல்கிறேன் முத்துராமலிங்கம் தேவரவர்கள் தேவரை வழிபடக்கூடிய உறவுகளுக்கு அவர் தெய்வமாகவும் உரி உயரிய தலைவராகவும் அவர் என்னவாகவோ இருந்துட்டு போகட்டும் அல்லது அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு தேசிய தலைவராக இருந்துட்டு போகட்டும் அல்லது இந்திய திருநாட்டின் பிரதமராக இருந்தார்ன்னு கூட நீங்கள் சொல்லிவிட்டு போங்க ஏன் நீங்கள் ஐநா சபையின் தலைவராக இருந்தார்னு கூட நீங்கள் சொல்லிட்டு போங்க அதில் எங்களுக்கு ஒன்றும் மாற்று கருத்தோ அல்லது கோபமோ பொறாமையோ ஒன்றும் கிடையாது சரி சம சக தமிழ் குடியில் பிறந்த ஒருத்தவரு உலகத் தலைவராக இருந்துட்டு போகட்டும் நாங்கள் கண்டிப்பாக மகிழ்ச்சி அடைவோம் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் முத்துராமலிங்கத்தேவரவர்களே ஒரு உலகத் தலைவராக சொன்னாலும் அதை ஏற்றுக்கொண்டு அதை ஆமோதித்து உங்களுடன் நாங்களும் சேர்ந்து ஐயா முத்துராமலிங்கம் தேவரவர்களை வழிபடுவதற்கு தயாராக இருக்கிறோம் உங்களைப் போல நாங்களும் ஐயா முத்துராமலிங்க தேவரவர்களின் பிறந்த நாள் இறந்த நாளை குரு பூஜையாக குருவிழாக குருவிழாவாக நாங்கள் கொண்டாடுவதற்கு தயாராக இருக்கிறோம் எப்போ நீங்கள் என்னையும் நீ என்ன சகோதரனாக ஏற்றுக்கொண்டால் அல்லது நான் நீ என்ன அண்ணனாக ஏற்றுக்கிட்டு அல்லது நான் உன்னை அண்ணனாக ஏற்றுக்கொள்ளும்போது நீ என்ன தம்பியாக ஏற்றுக்கொள்ளும்போது அல்லது நான் உன்னை அண்ணனாக ஏற்றுக்கொண்டால் மட்டுமே இது நடைபெறும் அதை விட்டுட்டு நீ ஏதோ பெரிய ஆண்ட பரம்பரை மாதிரியும் அல்லது நீ வானத்திலேருந்து நேராக கோபுரத்தில் இறங்கின மாதிரியும் நாங்கள் எல்லாம் ஏதோ தெருவில் கடந்த மாதிரியும் நாங்கள் எல்லாம் ஏதோ உங்களுக்கு அடிமை மாறியே நீங்க தலகணத்தோட ஜாதிய திமிரோட சாதிய வெறியோட நீங்க பேசுனீங்கன்னா நாங்க உங்களுடைய முத்துராமலிங்க தேவர ஒரு அண்ணன் செந்தில் மல்லராவது ஒரு வட்டார தலைவர்னு சொல்லி முடிச்சாரு இப்ப நாங்க அதை கூட கொடுக்க மாட்டோம் அதை கூட சொல்ல மாட்டோம் இதுதான் யதார்த்தமான உண்மை எங்களுக்கு ஐயா முத்துராமலிங்க தேவரவர்கள் மீது எந்த விதமான தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியே ஒன்றும் கிடையாது ஒரு மிகப்பெரிய தலைவர் பல நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற சட்டமன்றங்களுக்கு சென்று சென்றிருக்கிறார் மிக சிறப்பான உரையாற்றிருக்கிறார் மிகப்பெரிய ஆன்மீகவாதி இதெல்லாம் நாங்கள் ஒத்துக்கிறோம் ஆனால் என்ன அப்படின்னா நீங்க சாதியின் பெயரால உங்களுடைய சாதிய வன்மத்தால் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களை பல இடங்களை நீங்கள் இழிவுபடுத்தி கேவலமாக பேசி என்ன எள்ளி நகையாடிய நிகழ்வுகள்லாம் பல நடந்திருக்கு ஆனால் யாராவது எதிர்ப்பு தெரிவித்தாங்களா யாராவது ஆற்றினார்களா இந்த மக்கள் எல்லாம் நம்ம இந்த பஸ் ஸ்டாண்டு சட்டை துறைமுருகன் போல யாராவது கொ குதித்தாங்களா கிடையாது அவரவர்களும் அமைதி காத்து பொறுமை காத்து அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போனாங்க அதனால் அமைதியாக இருந்தது இத்தனை நாள் வரையும் உங்களுடைய சாதிய வெறி எல்லை மீறி என்ன இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவிற்கு வெளியில வந்திருக்கு ஆப்பநாடு மரவர் சங்கம் தமிழ்நாடு அரசாங்க செலவுல தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுவதற்கு இடத்தை தேர்வு செய்து நிதி ஒதுக்கீடு செய்து அதை கட்டுறாங்க அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்ல உங்க ஆப்பநாடு மரவர் சங்கத்தோட பணம் நீங்க கொடுக்குறீங்களா நீங்க இடம் கொடுக்குறீங்களா இல்ல உங்க தெருவில் வந்து உங்க ஏரியாவில் வந்து கட்டுறாங்களா கிடையாது இல்ல பொது இடத்துல அரசாங்கத்தை இடத்துல அரசாங்கம் இந்த மக்களுக்கான தலைவருக்கு கட்டி கொடுக்குது அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை நீங்கள் என்ன பண்ணுறீங்க உங்களுடைய சாதி அரிப்பை போக்குறதுக்கு எங்களை கொல்லிக்கட்டையாக எடுத்து சொரிஞ்சுக்க பார்க்குறீங்க என்ன நாங்கள் விடுவோமா சுடத்தான் செய்வோம் அது நல்லா சுற்றிச்சு உங்களுக்கு இப்போ எரியுது அதுதான் பிரச்சனை ஆப்பநாடு மரவர் சங்கம் தன்னுடைய சாதி வரியை தீர்த்துக்கிறதுக்கு மதுரை உயர் நீதிமன்ற கலையில் நீங்கள் அந்த கட்டிட வேலையை தடுக்கிறதுக்கு நீங்கள் வழக்கு தொடுத்து நீங்கள் சாதி சண்டைக்கு வாரீங்க நீதிமன்றம் உங்கள் தலையில் குட்டு போட்டு தம்பி உங்கள் வேலையை போய் பாருங்கப்பா வழிவிட்டு ஒதுங்கப்பான்னு அவங்க தெளிவாக சொல்லி அனுப்பிட்டாங்க இதுதான் பிரச்சனை எத்தனையோ நபர்கள் சாதி வெறி பிடித்த நபர்கள் உங்களுடைய சாதியில் எத்தனையோ மேடைகளில் இமானுவேல் சேரனார் அவர்களை எழிவுபடுத்தியும் சிறுமைப்படுத்தியும் பேசின நிகழ்வு ஆயிரம் ஆயிரம் இருக்கு இதற்கு நடுநிலை நக்கிகளான அந்த சாட்டை போன்ற நபர்கள் யாராவது பதிலடி கொடுத்தீங்களா இல்லை அதை தவறு என்று கண்டித்தீர்களா அன்னைக்கு நீங்க சகோதரத்துவம் பேசினீங்களா அன்னைக்கு நீங்க தமிழ் தேசியம் பேசினீங்களா அன்னைக்கு நீங்க வரலாற்றை பேசினீங்களா ஒரு அளவும் கிடையாது செந்தில் மல்லர் அவர்கள் இயல்பாகவே ரொம்ப அருமையாக அழகு தமிழோடு ஆபாசம் இல்லாம வரலாற்று தரவுகளோட தெளிவாக தெள்ளத்தெளிவாக தெளிவாக யார் மனதையும் காயப்படுத்தாம பேசக்கூடிய ஒரு நபர் அப்படி அவரே இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு பேசுகிறாரு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரு பொதுவெளியில் பேசுறாருன்னா இது அவருடைய ஒரு எதிர்வினை இந்த மக்களினுடைய கோபத்தின் வெளிப்பாடு பல நாள் பட்ட வேதனையினுடைய பதிலடி தான் இது நீங்க முற்பகல் செய்வீன் பிற்பகல் விளையுங்கிற மாதிரி நீங்க செஞ்சதுக்கு நீங்க பயிரிட்டதுக்கு இன்னைக்கு நீங்க அறுவடை பண்ணிருக்கிறீங்க அப்புறம் ஏன் வந்து குதிக்கிறீங்க ரெண்டாவது செந்தில் மல்லர் அவர்கள் அப்படி என்ன தவறா பேசிட்டார் அவரு ஆபாசமா பேசினாரா உரிமையில பேசினாரா இழிவுபடுத்துனாரா வரலாற்றை திரித்து இல்லாததை பொல்லாததை பேசுனாரா இல்லையே செந்தில் மல்லர் அவர்கள் பல கேள்விகளை முன்வைக்கிறாரு நான் அப்படித்தான் பார்க்குறேன் பல கேள்விகளை முன்வைக்கிறாரு நீங்கள் என்ன சொல்கிறீங்க நம்பப்படுவதெல்லாம் வரலாறுங்கிற மாதிரி உங்களால் பரப்பப்பட்ட பொய்களை வரலாறு என்று ஏற்றுக்கொள்ள பொதுமக்களை திணிக்கிறீங்க அதை அவர் உடச்சி பல கேள்விகளை முன்வைக்கிறாரு நீங்கள் வரலாற்றை ஆதாரபூர்வமாக விளக்குங்க அதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு ஏ நீங்கள் ஆதாரத்தை கொண்டு வந்து ஐயா முத்துராமலிங்கம் தேவர் அவர்கள் ஐநா சபை தலைவர் என்றாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராயாக இருக்கிறோம் வருகின்ற சந்ததியர் தமிழர் ஒருவர் ஐநா சபை தலைவராக இருந்தார்னு படிச்சுட்டு போட்டுமே அதில் என்ன பிரச்சனை இருக்குது உங்களுக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்னைக்கு நீங்கள் எங்களை சகோதரனாகவும் நாங்கள் உங்களை சகோதரனாகவும் நம்ம ஏற்றுக்கொண்டோம்னா இந்த வரலாறு எல்லாமே நமக்கானது ஆனால் உங்களுக்கு அந்த சகோதர மனப்பான்மை கிடையாது தமிழர்குடி மனப்பான்மை கிடையாது என்ன இந்த மாதிரி எந்த விதமான ஒரு சகோதரத்துவத்துக்கான எந்த மனிதத்தன்மையும் உங்கள்கிட்ட கிடையாது முழுக்க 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 சாதி வெறி ஆதிக்க மனப்பான்மை என்ன அதனால் உங்களுக்கு ஐயா முத்துராமலிங்கத்தேவர் அவர்களுடைய வரலாறு உங்களுக்கானதாக இருக்கட்டும் அது உங்களுடைய சாதிய தலைவரின் தலைவர் வளராக தான் இருக்கும் அது பொது வரலாக வரலாறாக ஒருபோதும் மாறாது அவர் பொதுவானவராக ஒருபோதும் ஆக மாட்டாரு இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும் புரியுதா இல்லையா அப்போ நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன் நீங்கள் ஐயா முத்துராமலிங்க தேரவர்களை செந்தில் மல்லர் ரொம்ப எழிவு அப்படி பண்ணிட்டார் இப்படி பண்ணிட்டாரு அவமானப்படுத்திட்டாரு சிறுமைப்படுத்திட்டாருன்னு அப்படியே துள்ளி குதிக்கிறீங்களே நான் என்ன கேட்குறேன் வரலாற்று காலகட்டங்களில் வரலாறுல நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சிறந்த மனிதரான நல்ல பொது தலைவராக மக்களுக்கு பொதுவானவராக சமூகத்தில் மிகச் சிறந்தவராக வரலாற்று தலைவனாக வாழ்ந்த ஒவ்வொரு ஒரு நபரையும் எடுத்து அவரை பெற்ற படி அவரை பற்றிய படித்த நபர்கள் அல்லது அவரது வரலாற்றை பின்பற்றக்கூடியவர்கள் அல்லாத அல்லது அவருடைய வழித்தோன்றலாக நம்பப்படுபவர்கள் இன்னைக்கு எல்லாமே அவர்களுடைய கொள்கைகளை சித்தாந்தங்களை இப்போ நிகழ்காலத்தில் என்ன அதை கடைபிடிச்சிக்கிட்டு அவர் போல் இருந்துக்கிட்டு வராங்க உங்களுக்கு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் ஐயா விவேகானந்தர் அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் அதே மாதிரி ஆன்மீக கொள்கைகளையும் அன்பு போதனைகளையும் மக்களிடத்தில் பரப்பிக்கிட்டு வராங்க பின்பற்றி பின்பற்றிக்கிட்டு வராங்க மக்களை ஒன்று சேர்க்குறாங்க நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க கரெக்டாக அதே மாதிரி மகாத்மா காந்தி அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் அன்பு போதனைகளை விதைக்கிறாங்க அந்த மக்கள் எடுத்துல மனித நேயம் காட்டுகிறார்கள் கரெக்டா அதே மாதிரி சமீபத்தில் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் இந்த மக்களை நேசிக்கிறார்கள் தாய் மண்ணை நேசிக்கிறார்கள் நாட்டை நேசிக்கிறார்கள் கரெக்டா இப்ப நான் என்ன கேட்குறேன் நீங்க என்ன செய்யறீங்க உங்ககிட்ட முழுக்க முழுக்க சாதி வெறி இருக்கு முழுக்க முழுக்க ஒரு ஆணவ போக்கு இருக்கு ஒரு ஆதிக்க இருக்கு ஒரு ஆதிக்கத்தன்மை இருக்கு என்ன அடுத்தவன் நிம்மதியா உங்களிடத்துல வாழ முடியாது அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் கிடையாது என்ன எந்த ஒரு உதவி மனப்பான்மையும் கிடையாது முழுக்க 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 சாதி வெறி மட்டும்தான் இருக்கு இப்ப நான் என்ன கேட்குறேன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா உங்களுக்கே இந்த நிலைமை இருந்தால் நீங்க இப்படியே இருக்கிறீங்கன்னு நினச்சிக்கிட்டா அல்லது நீங்க நடந்துக்கிறத பார்க்கும்போது நீங்கள் உங்களுடைய தலைவர் என்றும் உங்களுடைய தெய்வீக தலைவர் என்றும் உங்களுடைய குருவாக ஆசானாக போற்றப்படக்கூடிய தலைவர் என்னவாக இருந்திருப்பார் என்ற எண்ணமும் கேள்வியும் எங்களுக்கு எழுகிறதா இல்லையா இயல்பா இருந்து ஆஹ் நீங்க உங்களுடைய தலைவரின் மாண்பையும் உங்களுடைய தலைவருடைய பெயரையும் நற்பண்புகளையும் அவருடைய அந்த மகுடுமாக இருக்கக்கூடிய அவருடைய வரலாற்று செய்திகளை நீங்க பொக்கிஷமாக பாக்கணும்னு பாதுகாக்கணும் பின்பற்றணும்னு நினைச்சிங்கன்னா இப்ப நீங்க பண்றதுதான் அவர் இருந்தாராப்போ இப்ப அவருடைய பண்புகளையும் அவருடைய நடவடிக்கைகளையும் அவருடைய குணங்களையும் அப்படியே நூறு சதவீதம் மாறாம நீங்க இப்ப கடைபிடிக்கிறீங்களா அப்ப இதே சாதிவெறி தன்மையும் ஆதிக்க மனப்பான்மையும் இதே வரியும் தான் அவருக்கு இருந்ததா இப்ப நீங்க சொல்லுங்க இப்ப நீங்க என்னமோ ஆன்மீகவாதின்றீங்க சித்தர் என்றீங்க தலைவர் என்றீங்க பொது தலைவர் என்றீங்க தெய்வீகம் தேசியமும் தெய்வீகமும் இருக்க கண்கள் என்று சொன்னார்ன்னு சொல்றீங்க நாட்டுக்காக உழைத்தார் என்றீங்க எப்பா நீங்க ஒரு தெருவில் கூட ஒன்னா இருக்க முடியலையப்பா ஒரு டீ கடையில் ஒன்னா உட்காந்து டீ குடிக்கிறதுக்கு நீங்க அனுமதிக்க மாட்டீங்களே சாதி வேறி உங்களுக்கு சாதி அங்க தானே வரும் செத்த பணத்தை எடுத்துட்டு போய் புதைக்கிறதுக்கு விட மாட்டீங்களப்பா நீங்க ஒரே ஊர்ல பெரும்பான்மையா இருந்தீங்கன்னா அந்த ஊரில் ஏதாவது பட்டியலின சாதி மக்கள் வந்து ஒரு பிரசிடண்டாக வர முடியாதப்பா அவரை உட்கார கூட விட மாட்டீங்களே நீங்க இப்போ உங்கள் மனசுலையும் செயல்களையும் எண்ணங்களையும் சாதி வரி ஊறி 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 உங்கள் நீங்கள் தலைவராக உங்களுடைய குருவாக உங்களுடைய வழிகாட்டியாக அப்ப அவர் அப்படிதான் இருந்தாரா அதனுடைய பண்பும் அதனுடைய வெளிப்பாடும் தான் நீங்களா அப்ப இதுல இருந்து புரிய என்ன புரிஞ்சுக்கிறீங்க நீங்க இன்னைக்கு எதை செந்தில் மல்லர் பேசிட்டாருன்னு அப்படி தல்லகையில குதிக்கிறீங்க ஒருத்தன் கைது பண்ணணுங்கிறான் ஒருத்தன் சிறையில் அடிக்கணுங்கிறான் ஒருத்தர் நடமாட முடியுமாங்கிறான் ஏப்பா எத்தனை நபர்கள் உங்களுடைய சமூகத்திலிருந்து தியாகி மானுவேல் சேகரனார் அவர்களை இழிவுபடுத்தியும் நக்கல் பண்ணி பேசியும் வெட்டுப்பட்டு செத்தவனுக்கெல்லாம் இதுக்கு மணிமண்டபம் அரசு விழா அப்படின்னு கேட்குறான் அப்போ இதை நாங்கள் உங்களுடைய வினையாக எடுத்துக்கொண்டு எதிர்வினையாக இப்போ செந்தில் மல்லர் ஆற்றியது போல இந்த சமுதாயத்தில் இருக்கிற மற்ற நபர்கள் எல்லாம் பேசுனா என்னவாகிறது நீங்கள் யோசிச்சு பாருங்க ஏற்கனவே பல உயிர்கள் இரண்டு சமுதாயத்திலும் வெட்டுப்பட்டு கொலையுண்டு போன வரலாறு இருக்கிறது தமிழ்நாட்டுக்கே தெரியும் மிக அதிகமாக சண்டையிட்டு மாண்டு போன சமூகங்கள் இந்த இரண்டு சமூகங்கள் தான் புரியுதா இல்லையா அதையெல்லாம் கடந்து இன்னைக்கு பல்வேறு நண்பர்கள் வரலாற்றை படித்து கொண்டு மனிதத்தன்மையை புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி ஒற்றுமையோட சகோதரத்தோடு வாழக்கூடிய நிலை இருந்தது ஆனால் ஒரு சில சாதி ஆதிக்க மனப்பான்மை உள்ள நபர்களுடைய செயலால் இப்போ இரண்டு சமூகங்களுக்கு இடையில் மிகப்பெரிய ஒரு பிளவு வந்து நிற்கிது அதற்கு சாட்டை பஸ் ஸ்டாண்டு சாட்டை துறைமுருகன் எல்லாம் அதுக்கு எரியில எரியிற நெருப்புல எண்ணெயை ஊற்றுவது போல் அதை அள்ளித்து போட்டு இன்னும் எரிய விட்டு அதில் வேடிக்கை பார்க்குறாங்க உங்க இருந்து நீங்க இந்த சமூகத்தின் தலைவராக இப்போ நினைக்கக்கூடிய ஒரு நபரை இழிவுபடுத்தும் போது நீங்க எதிர்த்து கேட்டிருக்கணுமா இல்லையா கண்டிச்சிருக்கணுமா இல்லையா அது தவறு என்று சொல்லியிருக்கணுமா இல்லையா அப்போ எல்லாம் நீங்கள் கைகொட்டு ரசித்து இப்போ இந்த மேடையில் பேசக்கூடிய அந்த நபர் பேசும்போதே போதே கீழே கை கைதட்டுறான் அப்ப செந்தில் மன்னர் பேசுறதுல என்ன தப்பு இருக்கு அப்ப அவர் பேசியது ஒரு எதிர்வினையாக தான் நான் பார்க்குறேன் ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன் பல நாள் ஆதங்கத்தின் எதிர்வினையாக தான் நான் பார்க்குறேன் அது சாதி வெறி இல்லையே நீங்கள் அடித்தால் வாங்கி கொண்டே இருப்பார்களா திருப்பி அடிக்க தானே செய்வாங்க நீங்கள் வினா எழுப்பினீங்கன்னா அதுக்கு பதில் கொடுக்கணுமா இல்லையா நீங்கள் வினா எழுப்பிக்கிட்டே இருப்பீங்க நாங்கள் அமைதி காத்து கொண்டே இருப்போமா அப்போ அதற்கான பதிலடி கொடுக்கணுமா இல்லையா இதே செந்தில் மல்லர் அவர்கள் அமைதியில உள்ள தேவர் கல்லூரிக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்போது தன்னை ஈடுபடுத்தி கொண்டாரா இல்லையா அங்க வந்து அவர் பேசினாரா இல்லையா ஆர்ப்பாட்டத்தில் கலந்துகிட்டாரா இல்லையா அப்ப எல்லாம் இனித்த செந்தில் மல்லர் இன்னைக்கு தன்மானத்துக்கு ஒரு இழுக்கு என்றால் அவர் பேசும்போது எதிர்வினை ஆற்றும் போது தான் பிறந்த சமூகத்துக்கு ஒரு இழுக்கு என்பது அவர் எதிர்த்து கேள்வி கேட்டால் உங்களுக்கு எரியுது புரியுதா இல்லையா அப்ப இவர்கள் எல்லாம் சாதி வரியர்கள் நீங்க எல்லாம் வந்து ரொம்ப நல்ல மனிதர்கள் நீங்கள்லாம் கூட சாதி மனப்பான்மைன்னா என்னன்னே தெரியாது உங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு புண்ணியவான்கள் நீங்கள்லாம் உண்மையிலேயே நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா இந்த திராவிட இயக்கங்கள் பிராமணர்கள் தான் சாதியாக சாதிய மனப்பான்மையோடு இருந்தாங்கன்னு சொல்லி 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 வரலாற்றில் மண்டையில் ஏற வச்சிட்டாங்க ஆனால் உண்மையிலேயே பிராமணர்கள் மத்தியில இன்னைக்கு மனிதர்கள் நிம்மதியாக வாழ்ந்துடலாம் போல ஆனால் உங்களை போன்ற இடைநிலை சாதிகளில் உங்களுக்கு மத்தியில் வாழ்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்கிறது என்பதை நம்ம கடந்த அறுபது எழுபது கரட வருடங்கள் வரலாற்றை பார்க்கும் போது தெரிகிறது அவ்வளவு ஊறி கிடக்கு அவ்வளவு சாதி வெறி கொஞ்ச நெஞ்செல்லாம் அவ்வளவு வெறி ஊதி ஊடி கிடக்கு இப்போ இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது சொல்லுங்க பார்ப்போம் இதை சொன்னா கேட்டால் பதில் கொடுத்தா எதிர்வினை ஆற்றினால் சாதி வெறியர்கள் அவர் மனசில் அப்படியே சாதி அழுக்கும் அப்படியே திரண்டு கடக்கு அப்படிங்கிறான் சாட்டை துருமுருகன் அவனுக்கு கொலை பண்ணவன் கொலை செய்யறதுக்கு கூலி வாங்கி கொண்டு கூலிப்படையாக வந்தவன் வெட்டினவன் எல்லாம் இவன் சாதியாக இருந்தாக்கா அப்படியே வீடியோ மாற்றி போடுவான் அப்படியே வெட்டுப்பட்டவன் வேறு சமூகமாக இருக்கிறான் அல்லது வெட்டுப்பட்டவன் கையில் ஆயுதம் கிடைக்கும் போது திரும்பி வெட்டுகிறான் அல்லது அப்படி திரும்பி வெட்டப்பட்டவன் ஒரு இடத்துல கூலிப்படையால இவங்க ஆளால வெட்டப்படும் போது இவன் ரவுடி என்று சொல்லுவான் புரியுதுங்களா இல்லையா உண்மையிலேயே இந்த துறைமுருகன் பஸ்டாண்டு சாட்டை துறைமுருகன் என்று இதற்கு பிறகு அழைக்கப்பட வேண்டும் அவன் ஒரு இடை தரகர் ஒரு மாமா வேலை பாக்குறவன் ஏன் அப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா இவன் வந்து இந்த தமிழ் போலி தமிழ் தேசியவாதிகளுக்கும் சாதி வரிகளுக்கும் இடையில் ஒரு மாமா வேலை பார்க்கறது இங்கே இருந்து அப்படி சொல்கிறது அங்கே இருந்து இப்படி சொல்றது அடே மாப்பிள்ளையே நான் இன்றைக்கி வீடியோ எப்படி போட போகிறேன் நீங்கள் எப்படி பரப்பி விட்டுருங்க எனக்கு லைக் தான் வரணும் ஷேர் வரணும் கமெண்ட் வரணும் நிறைய வியூ போகணும் எனக்கு தான் வேணும் அதில் நான் காசு சம்பாதிக்கணும் ஆனால் மேடையில் ஏறி நான் தமிழ் தேசியம் பேசுவேன் அப்படி பேசுவேன் இப்படி பேசுவேன் உனக்கு உண்மையிலேயே சாதிவரி இல்லை சாதி பற்றி இல்லைன்னா நீ ஏன் சாதி கும்பலுக்கு ஆதரவாக போகிற அங்க என்ன நடந்தது மானுவேல் சேகரனுக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த எதிர்ப்பு தெரிவித்து வழக்கு தொடர்ந்த ஆப்பநாடு மரவர் சங்கத்தை பத்தி பேசுறாரு அப்ப செந்தில் மல்லர் அதர ஆதாரத்தோட சுட்டி காட்டுகிறாரு ஆப்பநாடு மரவர் சங்கத்துக்கு தலைவராக ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இருந்ததாக வரலாற்று சான்றுகள் சொல்லுது முத்துராமலிங்க தேவரை தொடர்ந்து நடத்த வழி நடத்தி வரக்கூடிய அந்த ஆப்பநாடு மரவர் சங்கம் தான் இப்ப எதிரானது அதனால ஒரு சாதிய சங்கத்தை பத்தி பேசுறாரு உனக்கு தான் சாதி கிடையாது ஒண்ணும் கிடையாது தமிழ் தேசியம் பேசுற அப்புறம் ஏன் நீ வந்து இதுக்கு வர்ற இதுல இருந்தே தெரியுதா இல்லையா உன்னுடைய சாதிய மனப்பான்மை இப்ப யாருக்கு சாதி இருக்கு யாருக்கு சாதி வெறி இருக்கு புரியுதா இல்லையா அப்பட்டமான இளைஞர்கள் படுகொலையாக எந்த விதமான சாதி நிகழ் சாதி சாதி வரியோடு பேசாதவர்கள் எந்த விதமான சாதி சார்ந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாதவங்க படித்த இளைஞர்கள் ஏன்னா ஏதோ பள்ளிகளில் கல்லூரிகளில் ஏதோ ஒரு சின்ன சிறு விஷயங்களில் சண்டை வந்ததை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் கூலிப்படையை ஏவி படுகொலை பண்ணுவீங்க அதை எதிர்த்து கேள்வி கேட்டு அந்த போராட்டங்களில் ஆர்ப்பாட்டங்களில் ஏதாவது பேசிட்டா உடனே நீங்கள் வரைஞ்சு கட்டிகிட்டு வந்துடுவீங்க புரியுதா இல்லையா இதில் ஆயிரம் கேள்விகள் எண்ணங்களும் எனக்கு இன்னும் அதிகமாக இருக்கிறது ஏன்னா இப்பயே ஏறக்குறைய மணி நாலு மணி ஆகிடுச்சி இந்த காணொலி இந்த ஆடியோ பதிவு பண்ணும்போது நீங்கள் மறுபடியும் பேசணும்னா சொல்லுங்கள் நிறைய பேசலாம் என்ன நீ தான் வா பேசிக்குவோம் வா பேசிக்குவோங்கிற நீ என்ன செந்தில் மல்லரை கூப்பிடுறது நீ என்னைய கூப்பிட்டு பேசுவோம் என்ன வரலாறு பேசுவான் ஆயிரம் விஷயங்கள் இருக்கு ஐயா தேவர் அவர்கள் மீது தெளிவுபடுத்தக்கூடிய விடயங்கள் ஆயிரம் இருக்கு அதையெல்லாம் சொன்னால் பேசினால் தெளிவுபடுத்தினால் நீங்கள் இதுவரை கட்டி காத்து வந்த அந்த பொய் பிம்பம் உடைஞ்சு போயிடும் சுக்குநூரா அந்த வரலாறே தலைகீராக மாறி போயிடும் புரியுதா இல்லையா அதனால இதோட வாயையும் உட்கார இடத்தையும் பொத்திக்கிட்டு அமைதியாக இருந்தீங்கன்னா உனக்கு நல்லது சாட்டை பேருந்து நிலைய சாட்டை பஸ் ஸ்டாண்டு சாட்டை அவர்களே இதோட நிறுத்திக்கணும் நீங்கள் புரியுதா இல்லையா நம்மளுக்கு எனக்கு தனிப்பட்ட முறையிலையும் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மீது மிகுந்த மரியாதையும் அன்பும் எது வரலாற்று நம்பிக்கை இருக்கு அவர் ஏதோ இருந்தாரு இருந்துட்டு போறாரு என்ன பிம்பம் இருக்கு அது அப்படியே நீங்க உங்களுடைய அரசியலுக்காக பயன்படுத்துகிறீர்கள் பயன்படுத்திட்டு போங்க அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை நான் ஏற்கனவே சொல்றேன்ல என்னை தம்பியாக அல்லது உன்னை நான் அண்ணனாக ஏற்றுக்கொண்டால் முத்துராமலிங்க தேவர் அவரும் எனக்கும் தலைவர் தான் புரியுதா இல்லையா எல்லாருக்கும் தலைவராக இருந்துட்டு போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் உண்மையில் வரலாற்றில் அப்படி கிடையாது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு தான் அவர் தலைவர் எல்லா சமூகமும் அவர் தலைவர் கிடையாது ஒரு ஐயா காமராஜர் போல புரியுதா ஒரு நேரு போல நேதாஜி போல எல்லாருக்குமான தலைவர் கிடையாது ஒரு குறிப்பிட்ட சாதி மக்களுக்கு தான் தலைவர் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் அது பொது தலைவராக நீங்கள் உருவாக்கம் செய்யப்பட்டு அதை பரப்பிட்டு வரீங்க பரவாயில்ல அரசியலுக்காக பயன்படுத்திங்க பண்ணிட்டு போங்க அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது நமக்கு புரியுதுங்களா நாங்கள் சகோதரத்தோட உங்களோட பழகி உங்களுடைய அன்பு பாராட்டி நட்பு பாராட்டி சகோதரத்துவம் பாராட்டி வாழ தான் விரும்புகிறோம் இப்போ சகோதரத்துவம் பாராட்டினோம்னா உங்களுக்கானது எங்களுக்கும் தான் எங்களுக்கானது உங்களுக்கும் தான் உங்களுக்கு ஐயா முத்துராமலிங்க தேவர் தலைவர் என்றால் எனக்கும் அவர் தலைவர் தான் நீ என்னைக்கு நான் வேண்டாம் நான் உனக்கு கீழே நான் உன்னுடைய அடிமணி நீ நினைக்கும்போது அப்போ முத்துராமணிங்கி தேவர்களால் எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது என்பதை நீ மனசில் வச்சுக்கிட்டு நீ இதுக்கு பிறகு நடக்கணுங்கிறத நான் அன்போடு கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்